இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
முக்கிய செய்தியை பார்க்கலாம். தமிழகத்தில் மூன்று மாவட்டங்களுக்கு நாளை ரெட் அலர்ட் எச்சரிக்கை. தமிழகத்தில் மூன்று மாவட்டங்களுக்கு நாளை ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை மாவட்டங்களில் நாளை அதி கனமழைக்கு வாய்ப்பு என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் மூன்று மாவட்டங்களுக்கு நாளை ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக, அண்மை செய்தியாக பார்க்கின்றோம். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வீரகுமார், சொல்லுங்க, நாளைக்கு மூன்று மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் வந்து வானிலை ஆய்வு மையத்தால் தமிழகத்திற்கு விடப்பட்டிருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்கள், விவரங்களை விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. வங்கக்கடல்ல நிலவி வரக்கூடிய இந்த புயல் சின்னத்தினுடைய எதிரொலியினால தமிழ்நாட்டிற்கு நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய இரண்டு நாட்கள் ரெட் அலர்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரையில ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அதாவது இன்றிலிருந்து நாளை ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை உள்ள மாவட்டங்கள்ல கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, அதே போல இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த இரண்டு நாட்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழையானது தமிழ்நாட்டுல குறிப்பா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த மாவட்டங்கள்ல இருபத்தி ஏழாம் தேதி பெய்ய வாய்ப்பு இருக்கும் எனவும், இருபத்தி எட்டாம் தேதி கடலூர், மயிலாடுதுறை இந்த இரண்டு மாவட்டங்களையும் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போலவே இருபத்தி ஏழாம் தேதியை பொறுத்தவரையில விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களையும் புதுச்சேரியிலையும் மிக கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும், அதே போலவே இருபத்தி எட்டாம் தேதி அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, விழுப்புரம் பகுதிகளில் இருபத்தி எட்டாம் தேதி மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்க்க வேண்டியது இருபத்தி ஒன்பதாம் தேதி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்டங்கள்ல மிக கன அதே போலவே இருபத்தி ஒன்பது, முப்பது, ஒன்னாம் தேதி இதுவரையுமே தமிழ்நாட்டுல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். வங்கக்கடல்ல நிலவி வரக்கூடிய இந்த புயல் சின்னத்தினுடைய எதிரொலியினால தமிழ்நாட்டுல இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்கள்லையுமே மிக கனம் முதல் அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரம்யா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.